அனைவருக்கும் வணக்கம். குரு பெயர்ச்சி பலன்கள் 2024 2025. கன்னிராசி நேயர்களே, இந்த வருடம் நீங்கள் பட்ட அத்தனை கஷ்டத்துக்கும் ஒரு விடிவு காலம் வரப்போகுதுங்க. உங்கள் ராசிக்கு அஷ்டம குருவா 8ஆம் இடத்துல இருந்தார். இந்த குரு பெயர்ச்சி 1/5/2024 குரு பெயர்ச்சி மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறார். உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் அமர்கிறார். பெரும் போராட்டத்துக்கு பிறகு ஒரு சாதனை அமையக்கூடிய நாள் அப்படின்னு நீங்களே எடுத்துக்கணும். ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பா இந்த ஒரு வருஷம். பாத்தீங்கன்னா கன்னிராசிக்காரங்க வெளியில புலம்பி தள்ளாத அளவுக்கு அவங்களுடைய மனசுல அந்த மனக்கவலை அவ்வளவு இருந்திருக்கும். பொருளாதார ரீதியாக வீட்டுல பெரியவங்களுக்கும் உடல்நல சரியில்லாம இருக்கும். வீட்டுல அப்பா அம்மா இருந்தா கூட அவங்களுக்கும் ஒரு ஹாஸ்பிட்டல் மருந்து செலவுகள்லாம் ஆயிருக்கும். பொருளாதார ரீதியா உங்களுக்கு நெருக்கடியெல்லாம் ஏற்பட்டிருக்கும். நம்ம பிரச்சனை தீராதா, இறைவன் எப்பொழுது நம்ம பிரச்சனை தீர்ப்பார்னு. இப்பொழுது அதுக்குண்டான நேரம் நமக்கு நெருங்கி விட்டது. ஒருவனுக்கு நல்ல நேரம் தொடங்கிருச்சுன்னா அவன் வாழ்க்கையில் எந்த விதமான தீய பலனாக இருந்தா கூட நன்மையாக மாறிவிடும். ஒருவனுக்கு கெட்ட காலம்னு நெருங்கிருச்சுன்னா இறைவனுடைய அருளால மட்டும்தான் சில பிரச்சனைகள் தீர்க்க முடியும். நீங்கள் பட்ட காயத்துக்கு மருந்து போடுற நேரம்னு நினைச்சுக்கோங்க. கன்னிராசிக்கு குரு நின்ற பலன், குரு பார்வை பலன் பார்க்க போறோம். முதல்ல குரு பார்வை பலன் எப்படி இருக்கிறதுங்கிறதையும் பார்க்கலாம். கன்னிராசிக்காரங்க மகா பாக்கியசாலிங்க. ஏன்னா குரு பகவான் உங்கள் ராசியை தான் தன்னுடைய 5ஆம் பார்வையா பார்த்துட்டு இருக்கிறார். அவர் உட்கார்ந்துட்டு இருக்கிற ஸ்தானம் பாத்தீங்கன்னா ரிஷப ராசி, உங்கள் ராசி பிரகாரம் 9ஆம் வீடு. 9ஆம் வீட்டுல இருந்து தன்னுடைய சிறப்பு பார்வையா உங்கள் ராசிக்கே 5ஆம் பார்வையா பார்க்கிறார். உங்களுடைய தோற்றம், குணம், செயல்பாடு, அந்தஸ்து இது எல்லாமே அவர் கொடுப்பாரு. நீங்க தான் அப்படிங்கிற மாதிரி வெளியில ஒரு மாற்றத்தை பார்ப்பாங்க. நீங்க இப்ப பேசுறது பாத்தீங்கன்னா உங்களோட பேச்சுகளே சில ஸ்டைலிஷாவும் பேசுவீங்க. நினைத்த காரியங்கள் அத்தனையும் இந்த டைம் நீங்க செய்து முடிப்பீர்கள். உங்களுடைய தோற்றமே ஒரு அழகாகவும் வசீகரமாகவும் இருக்கும். உடல் ஆரோக்கியம் ஏற்படும். புது புது விஷயத்துல நீங்க ரொம்ப ஆர்வமா செயல்படுவீங்க. உங்களுக்கு எது தொட்டாலும் இன்னைக்கு லாபம் தான். எந்த கவலையும் இருக்காது. உங்க குடும்பத்தோடு இருக்கிறவங்களுக்கு உங்கள் மீது அதீத நம்பிக்கை வந்துடும். குருவுடைய 7ஆம் பார்வை உங்கள் ராசிக்கு 3ஆம் இடம் விருச்சக ராசியை பார்த்துட்டு இருக்கிறார். உங்களுடைய சகோதரர்கள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. உங்களிடம் இருந்த மன சங்கடங்கள், கன்னிராசி நேயர்களா இருந்தாங்கன்னா இளைய சகோதரர் சகோதரி பேசாம இருந்தாங்கன்னா கூட இந்த டைம் உங்ககிட்ட கூப்பிட்டு பேசுவாங்க. உங்களுக்கு பிரச்சனைகளுக்கு அவங்க ஆலோசகர்களா இருந்து தீர்த்து வைப்பாங்க. உங்கள் திறமைக்கு அங்கீகாரத்துக்கு பாராட்டு கிடைக்கும். கன்னிராசி ஸ்போர்ட்ஸ்ல உள்ளவங்களுக்கு இந்த டைம் வெற்றி பெறுவதற்கு ஏராளமான வாய்ப்புகள் உண்டு. புதிய முயற்சிகள் எதிர்பாராத பலன்கள் உங்களுக்கு கொடுக்கும்.
குரு பார்வை 9 மகர ராசியை பார்க்கிறார். உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்கிற பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் நீங்கும். புத்திர பாக்கியம் ஏற்படும். இப்போ பூர்வீக ரீதியா உங்களுக்கு இழுபறி செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா ஒரு முடிவுக்கு வரும். குலதெய்வ அருள் உங்களுக்கு பரிபூர்ணமா உங்களுக்கு உண்டுங்க. இந்த டைம் குலதெய்வ பார்வை உங்களுக்கு கண்டிப்பா உங்கள் வாழ்க்கையில் இருக்கும். உங்கள் கூடயே அவங்க இருப்பாங்க. வாழ்க்கை துணை வழியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். கலை சார்ந்த செயல்பாடுல இந்த டைம் நீங்க ஆர்வமா இருப்பீங்க. சகல விதமான பிரச்சனைகள் உங்களுக்கு நீங்குதுங்க. இப்ப குரு நின்ற பலனை பார்க்கலாம். பொதுவா 9ஆம் இடத்துல குரு பகவான் பாக்கியஸ்தானத்துக்கு வரும்போது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சாப்பாட்டுக்கே வழி இல்லாம பஞ்சத்துல ஊரு விட்டு ஊரு போய் பொழைக்கிறவங்களுக்கு கோடீஸ்வரான யோகம்னு சொல்லுவாங்க. அந்த காலகட்டம் இது. இப்போ நிறைய கஷ்டத்தோட இந்த அஷ்டமஸ்தானத்துல இருந்தா கூட, உதாரணமா சொல்றேன், தங்கம் கூட பித்தளையா மாறக்கூடிய காலகட்டத்துல வாழ்ந்திருப்பீங்க. நீங்க உண்மையே சொன்னாலும் அது பொய்ன்னு சொல்ற சமூகம் உங்களை வந்து திட்டிருப்பாங்க. இந்த காலகட்டம் பாத்தீங்கன்னா நீங்க பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் உங்கள் மீது நன்மதிப்பு, மரியாதை, சமூகத்துல உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் வழங்குவாங்க. உடல் ஆரோக்கியம் ஏற்படும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் நீங்கும். வீட்டுல பெரியவங்க பாத்தீங்கன்னா நடக்கவே முடியாத ஸ்டேஜ்ல இருந்தா கூட குரு பரிபூர்ண அனுகிரகத்தினால உங்கள் இடத்துல பேசுவாங்க, நடப்பாங்க. நீங்க நடந்து போறது, உங்களுடைய நடை, உடை, பாவனை எல்லாம் கூட மாறும். மற்றவங்க கண்ணுக்கு ஆளே மாறிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டு சொல்ற அளவுக்கு இந்த குரு பயிற்சி பலன் உங்களுக்கு அமையும். பெரியவங்க இடத்துல அனுசரிச்சு போவீங்க. எல்லாருக்குமே நன்மதிப்பு உண்டு. ஃப்ரெண்ட்ஸுகள் வட்டாரம் உங்களுக்கு ஆதரிப்பாங்க. பிரபலங்கள் உங்களுக்கு அறிமுகமாவாங்க. பெரிய பெரிய விஐபி உடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். கணவன் மனைவிக்கு இருந்த கருத்து வேறுபாடுகள் குறைந்து அந்யோன்ய தம்பதிகளாக வாழ்வீர்கள். புதுமையான விஷயத்தில் ஆர்வமும் தேடலும் உங்களுக்கு ஏற்படும். வீட்டுக்கு தேவையான அனைத்து விஷயமும் செய்து முடிப்பீர்கள். இந்த டைம் நீங்க வீடு கட்டணும்னு ஆசைப்படுறீங்களா? வீடு கட்டுவீங்க. அப்பா அம்மாவுடைய ஹெல்த் உங்களுக்கு ரொம்ப மனசளவுல உங்களை காயப்படுத்தினா அதுல இருந்து நீங்க மீண்டு வர முடியும். அவங்க ரொம்ப ஆரோக்கியமாகவும் சுகமாகவும் இருப்பாங்க. புத்திர பாக்கியம் ஏற்படுது. கல்யாணமாகாமல் இருக்கும் கன்னிராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு இறுதிக்குள் குரு பெயர்ச்சி, இந்த 1/5/2024 குரு பெயர்ச்சி தொடங்குறாரு. அடுத்து 2025 குரு பெயர்ச்சி முடிகிறதுக்குள்ளார உங்களுக்கு கல்யாண பிராப்தம் ஏற்படும். குரு நின்ற பலனை துல்லியமாக நாம பார்த்து விட்டோம். பெண்களுக்கு இந்த கன்னிராசி எவ்வாறு உள்ளது? குழந்தைகள் மேல நீங்க அதீத பாசத்தோட வளர்த்துவீங்க. மற்றவங்களோட செயல்பாடுகளை குறை கூறுவதை இந்த டைம் நீங்க குறைச்சிக்கணும். அடுத்தவங்களை குறை சொன்னா மற்றவங்க நம்மளை திருப்பி குறை சொல்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. அந்த இடத்துல நீங்க வந்து சில கேரக்டர்ஸ் நீங்க மாற்றிக்கொள்ளக்கூடிய நேரம் இது. உலக வாழ்க்கை பற்றி புதுவிதமான ஒரு கண்ணோட்டங்களை நீங்க பாப்பீங்க. மெச்சூரிட்டி இல்லாமல் இருக்கும் பெண்களுக்கு இந்த ஆண்டு உங்களுக்கு மெச்சூரிட்டி கொஞ்சம் அதிகரிக்கும்.
இப்ப வெளியூருக்கு போய் வேலை பணிபுரியவங்களுக்கு சாதகமா அமையும். திடீர் யோகம் உங்களுக்கு அமையும். விடாபடியான செயல்பாடு உங்களுடைய எண்ணம் பிரதிபலிக்கும். நீங்க இத்தனை நாள் நினைக்கிற எண்ணத்தை விட இப்ப நினைக்கிற எண்ணம் இந்த குரு பெயர்ச்சி மூலியமா உங்களுக்கு பரிபூர்ணமா அமையும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான பங்கு கன்னிராசி பெண்களுக்கு அமையும். புதிய வாகனம் வாங்குவீங்க, புதியதோ ஒரு பிசினஸ் தொடங்குவீங்க, நல்ல லாபத்தை ஈட்டுவீங்க. வேலை கிடைக்காமல் இருக்கும் பெண்களுக்கு வேலை கிடைக்கும். அரசு சார்ந்து பணிபுரியணும்னு ஆசைப்பட்டு எக்ஸாமினேஷன் எழுதுறவங்களுக்கும் அனுகூலியமாக உண்டு. இப்போ மாணவர்கள் பாத்தீங்கன்னா வித்யா கல்வி ஆரம்ப பள்ளிக்கு சேர்றவங்களுக்கு சேர்க்கை சேரலாம். மேல்நிலை கல்வி உங்களுக்கு அனுகூலியமாகவும் அமையும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கையோட நீங்க செயல்படுவீங்க. இந்த டைம் ஸ்போர்ட்ஸ் உங்களுக்கு பாத்தீங்கன்னா எல்லா விளையாட்டுலயுமே பூந்து ஜெயிக்கணுங்கிற எண்ணம் தான் உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரத்தை பாராட்டி நீங்க ஃபைனலுக்கு செலக்ட் ஆகக்கூடிய நிறைய வாய்ப்பு இருக்குது. அதன் மூலியமா நீங்க மெடல் வாங்கலாம். உங்க கல்வி மேல ஒரு ஆர்வமா இருக்கும். ஆசிரியர்களும் உங்களுக்கு துணையா நிற்பாங்க, ஒரு வழிகாட்டியா உங்களுக்கு இருப்பாங்க. யூஜி பிஜி படிக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த வருடம் உங்களுக்கு சாதகமாக உள்ளது. உத்தியோகம் செல்லக்கூடியவர்கள் தனியார் துறையில செல்றவங்களுக்கு பாத்தீங்கன்னா IT field இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அனுகூலியமா இருக்கும். இப்ப ஐடி ஃபீல்டுல ரொம்ப நாளா ஒர்க் பண்றவங்களுக்கு ப்ரமோஷன் உண்டு. இது வரைக்கும் உங்ககிட்ட இருந்த அலைச்சல்கள் குறையும். உங்க திறமைக்கான நேரம் வந்துடும். இது வரைக்கும் ஆபீஸ்ல யாராவது உங்களை மதிக்காம நீங்க ரொம்ப திறமைசாலியா இருப்பீங்க, உங்களை வந்து ஒரு அதிகார பதவியில உட்கார வைக்காம இருந்தீங்கன்னா இந்த டைம் உங்களுக்கு முக்கிய பொறுப்பு கொடுத்து உங்களுடைய மேலதிகாரியே உங்களுக்கு மிகப்பெரிய ஆதரவாக செயல்படுவார். சிறு சிறு வதந்திகள் முக்கியத்துவம் கொடுப்பதை தவிர்க்கும். இப்ப நண்பர்கள் வட்டாரத்துல நீங்க வேலை செய்யற இடத்துல யாராவது சொல்ற பொய்யான விஷயத்தை நம்ப கூடாது. உண்மை பொருளை தெரிஞ்சு நீங்க பண்ணீங்கன்னா உங்கள் மீது மதிப்பு அதிகரிக்கும். உடன் பணிபுரியவர்கள் ஆதரவு கிடைக்கும். இப்ப சில பேர் பாத்தீங்கன்னா ஒரு கம்பெனியில 10 வருஷமா வேலை பார்ப்பீங்க. சேலரி பேசஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் ஆகணும்னு ஆசைப்படுவீங்க. ஆனா வேற கம்பெனி பாத்தீங்கன்னா நீங்க சம்பாதிக்கிற டபுளா கூட கொடுக்கலாம். சோ அங்க உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. சில பேர் வேற வேலைக்கு போயிடலாம், இந்த ஃபீல்டு நமக்கு சரிப்பட்டு வரல, நம்ம வேற ஃபீல்டுக்கு போய் நம்ம லைஃபை ஸ்டார்ட் பண்ணலாம் நினைக்கிறவங்களுக்கும் இது அனுகூலியமாக உண்டு. அரசு துறையில் ஒர்க் பண்றவங்களுக்கு பாத்தீங்கன்னா ப்ரமோஷனும் உண்டு. அதே நேரத்தில் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை அமையும். இப்போ சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு சாதகமான நேரம். பெயிண்டிங் உரையிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த டைம் உங்களுக்கு கான்ட்ராக்ட்ஸ் பாத்தீங்கன்னா எல்லாருமே கூப்பிட்டு கூப்பிட்டு பாராட்டும்படி இருக்கும். கலை சார்ந்த துறையில் தனவரவை ஏராளமா கொட்டி கொடுத்துருவாரு. இப்ப பத்திரிகை துறையில இருக்கிறவங்களுக்கும் அனுகூலியமா இருக்கும். மனதுல புது புது கற்பனைகளை கொடுத்து அந்த கற்பனையை சிந்தனை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் மடங்கா உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நேரம். உங்கள் மேல ஒரு விமர்சனம் பேச்சு தொடர்ந்து பேசினாங்கன்னா அதெல்லாம் நீக்கிடுவாங்க. அவங்களே உங்களுக்கு நண்பர்களாக வருவாங்க. இசை இப்போ மியூசிக் அகாடமி வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா அது மூலியமா ஆதாயம் அடைவீர்கள். நன்மைகள். எதிரியும் நீங்க தைரியமாவும் சாமர்த்தியமாவும் சமாளிக்கக்கூடிய மனப்பக்குவத்துக்கு நீங்க தயாராகுவீங்க. குரு பகவானுடைய சூழ்நிலைகளை உங்களை உருவாக்கி கொடுத்து நல்ல பொற்காலமா உங்களுக்கு தன லாபத்தோட கொடுப்பார். கவனமா இருக்க வேண்டிய விஷயம் பாத்தீங்கன்னா தந்தை வழி உறவினர் இடத்துல சூழ்நிலைகளை அறிஞ்சு நீங்க பேசி நடந்து கொள்வதுதான் இந்த குரு பயிற்சி பலன்கள். நீங்க கவனமா இருக்க வேண்டிய இடம். வழிபாடு திருச்சிக்கு அருகில் உள்ள பூலோக நாதனுக்கு தீபமேற்றி வழிபாடு செய்யுங்க. என்ன தேவையோ கட்டாயம் உங்களுக்கு பண்ணி கொடுப்பார். இந்த குரு பயிற்சி பலன் பாத்தீங்கன்னா 9ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவான் எத்தனை சதவீதம் என்று நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். 90% உங்களுக்கு நன்மை செய்வார். இப்பொழுது நம்ம கன்னிராசி குரு பயிற்சி பலன்களை பார்த்து விட்டோம். அவரவர் சுய ஜாதகத்தைப்படி குரு பகவான் பலமாக இருக்கிறார், பலவீனமாக இருக்கிறார் என்றை பொறுத்தே உங்களுக்கு செய்வார். குரு பகவான் என்றாலே நன்மையை செய்வார். நன்மை செய்ய முடியாத இடத்தில் இருந்தால் கூட அவருடைய பார்வை உங்களுக்கு நன்மையை செய்யும். உங்களை மெச்சூரிட்டி ஆக்குவதற்கு தான் அவருடைய முதல் கடமை. கோதை ஜோதிட நிலையம் நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. ஜாதகம், திருமண பொருத்தம், பிரசன்னம் பக்க நேயர்களே கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பரை உங்கள் ஜாதகத்தை அனுப்பலாம். சிறப்பு கட்டணம் உண்டு. நன்றி, வணக்கம்.